நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தி. எல்ஐசியின் மீது மக்கள் நம்பிக்கை எவ்வளவு தூரம் வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு இதுவே சான்று. 24 மணி நேரத்தில் கின்னஸ் ரெக்கார்டு 5,88,107 பாலிசிகள் வந்துள்ளன. இதில் 4,52,839 பேர் ஏஜென்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எதில் இவ்வளோ சாத்தியம் இருக்குது அப்படின்னா, 5 ஆண்டுகள் பணம் கட்டி வாழ்நாள் முழுவதும் 3 ஜென்ரேஷன், தகப்பன், மகன், பேரன் 3 பேர் பயனடையக்கூடிய ஒரு அற்புதமான திட்டத்தை எல்ஐசி வடிவமைத்ததனால் 5 ஆண்டுகள் கட்டி வாழ்நாள் முழுவதும் பெறக்கூடிய இந்த திட்டத்திற்கு மக்களிடையே மிகுந்த வரவேற்புள்ளது. பலன் 2ஆம் ஆண்டிலிருந்து 100 ஆண்டுகள் வரை. இதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய சாவரன் கேரண்டியும் உள்ளது. ஆதலால் இந்த பாலிசியை மக்கள் மிகவும் ஆர்வத்துடன் வாங்கி பயன்பெறுகிறார்கள். நீங்களும் தயாராகுங்கள். இது ஏதோ விற்பனைக்காக கூறுவது அல்ல. உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்த இதைவிட ஒரு அரிய சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது. தயவு செய்து என்னை அழையுங்கள். நன்றி.